வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் வருண் நேற்று ஓப்பனிங் என்ன பேசியிருந்தோம் என்ன பேசியிருந்தோம் அந்த வாட்ஸ்அப் லிங்க்ல எல்லாரும் வந்து சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம் ஆமாம் கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபால்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு கரெக்டான லிங்க் வச்சிடறோம் ஆமாம் நேற்று கொஞ்சம் இம்பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு பர்ஃபெக்டான லிங்க் வச்சிடறோம் ஆமாம் இணைஞ்சிருங்க ஷோக்குள்ள போகலாம் வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட் ஷோ நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே ஷோக்குள்ள போயிடலாம் வேலை இல்லையோ பட் இடி மட்டும் அவங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாரபட்சம் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்காங்களா பாரபட்சம் இல்லாமையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா வந்து இவ்வளவு நாள் வந்து டிஎம்கே அமைச்சர்கள் எல்லாம் துரத்திட்டு இருந்தாங்க இப்போ வந்து முன்னாள் அமைச்சர் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை மாவட்டம் இழுப்பூரில் அவர் அவரோட வீட்டுக்கு வந்து காலையில் போய் கதவை தட்டியிருக்காங்க நான்கு காருகளில் போய் அதிரடியாக இறங்கி நாங்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள்னு சொல்லிட்டு உள்ளே போய் சோதனை நடத்திட்டு இருக்காங்க அவர் மேலே ஏற்கனவே குட்கா முறைகேடு வழக்கு இருக்குது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சாருங்கிற வழக்கு இருக்குது அப்புறம் மருத்துவக் கல்லூரி சான்றிதழ்லாம் முறைகேடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான வழக்கெல்லாம் இருக்குது அவர் அமைச்சராக இந்த டைமில் இந்த மாதிரி முறைகேடுலாம் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி இங்கே தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அப்புறம் வருமான வரித்துறை அமலாக்கத்துறை எல்லாரும் சேர்ந்து வந்து இருக்காங்க இவ்வளோ நாள் கூட்டணியில இருந்தாங்க ஏடிஎம்கே பிஜேபி அப்பெல்லாம் அவங்க வீட்டு கதவுகளை வந்து தட்டவே இல்லை அமலாக்கத்துறை நேற்று வந்து அதிமுக ஒரு தனி கூட்டணியா அமைச்சு தேமுதிக உள்ளிட்ட சிறிய கட்சிகளோடலாம் கூட்டணி அமைச்சு இறுதி பண்ணிட்டாரு எடப்பாடி இன்னைக்கு காலையில கரெக்டா அவர் வீட்டில் வந்து ரெய்ட் நடத்தியிருக்கு அமலாக்கத்துறை இது வந்து அதிமுக சார்பிலிருந்து சொல்றாங்க பட் இடி வந்து பாரபட்சம் இல்லாத அமைப்பு தான் சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க பிஜேபி தான் சொல்றாங்க ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து திமுக அமைச்சர்கள் வீட்டுல இடி ரெய்டு நடந்தது இப்ப அதிமுக முன்னாள் அமைச்சர் கிட்ட ஈடி நடக்குதுன்னு என்ன அர்த்தம் நாங்க எல்லாரையும் ஒரே பார்வையில தான் பாக்குறோம் ஒருத்தம் தான் சொல்லிட்டு ஈடி வந்து சொல்றாங்க பாஜக அமைச்சர் வீட்டுல நடக்குமா அது மாதிரி எந்த செய்தியும் கேட்க கேள்விப்படல பொறுத்திருப்போம் எப்படி அதிமுக முன்னாள் அமைச்சர் வீட்டுல போனாங்களோ அதே மாதிரி இந்த சீனும் போவாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம போனாதான் போட்டோ மாட்டிருந்தா வணக்கம் சொல்லிட்டு திரும்பிடுறாங்கலாம் சொல்றாங்க சரி சரி என்னன்னா இன்னைக்கு வந்து ஜி ஸ்கொயர் அந்த நிறுவனத்திலயும் வந்து ஈடி ரேட் வந்து நடந்துகிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் என்னன்னா விஜயபாஸ்கருக்கு விஜயபாஸ்கருக்கு செக் வைக்கிறது மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்னல் தான் கொடுக்கறதா வந்து சொல்றாங்க காரணம் என்னன்னா காலையில் ஈடு நடந்துகிட்டு இருக்கு அதே வேளையில குட்கா வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் வந்தது சிறப்பு நீதிமன்றத்தில் வாதிட்ட சிபிஐ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்ப ஆளுநர் வந்து ரெண்டு பேரும் விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு குட்கா வழக்குல ஒண்ணு விஜயபாஸ்கர் அப்புறம் ரமணா ரெண்டு பேரும் விசாரிக்கலாங்கிற அனுமை கொடுத்தாலும் நாங்கள் விசாரிக்க போகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க இப்போ குட்க லைவ்ல வர வரப்போகுது ஓகே நீங்கள் எங்களை மீறி வேட்பாளரையும் அறிவிக்கிறீங்கள நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இல்ல இப்பயாவது திமுக வந்து ரைடு இல்லையே ரைடு இல்லையுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க இப்ப வந்திருக்கு ஆனா இப்பயும் என்ன சொல்றாங்க வருது ஆனா வந்து நடவடிக்கை எல்லாம் எடுக்க மாட்டாங்க சும்மா கூட்டணில இருந்து வெளியே வந்த மாதிரி காட்டிக்கிறதுக்காக தான் அந்த ரைடு சொல்லிதான் அனுப்பியிருக்காங்கல்லாம் இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க அரசியல் நாலு பேர் அழுதும் பேசதான் வந்து செய்வாங்க இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியல அறிவிச்சிருக்காரு நேத்து வந்து தேமுதிக அஞ்சு தொகுதி வந்து இறுதி செஞ்சாங்க இன்னைக்கு காலையில வந்து தேமுதிக அலுவலகத்துக்கே போய் விஜயகாந்தோடைய அந்த நினைவிடத்துல மரியாதை எல்லாம் செஞ்சுட்டு மரியாதை நிமித்தமாக தேமுதிக அலுவலத்துக்கு போனா எடப்பாடி போன நிச்சாமி ரெண்டு பேர் சேர்ந்து ப்ரெஸ் மீட்லாம் வந்து கொடுத்தாங்க நாங்க வேட்பாளர் அந்த நாற்பது பேர் வேட்பாளரையும் வந்து திருச்சியில் அறிவிப்போன்னு சொல்லிட்டு பிரேமலதா வேற அறிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க சரி ஓகே இந்த ரெண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் கோவை செங்கை ராமச்சந்திரன் இவர் வந்து அதிமுகவுடைய ஐடிவிங் மாவட்ட மாநில தலைவராக இருக்காரு மிக முக்கியமான ஒரு கையா தான் இறைக்குட்டு விட்டுருக்காருன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே தரப்ப வந்து சொல்றாங்க மற்றபடி பல புது முகங்கள்லாம் இருக்காங்க திருச்சியில வந்து கருப்பையா பெரம்பூர்ல சந்திரமோகன் மயிலாடுதுறையில பாபு ஸ்ரீபெரும்புதூர்ல பிரேம்குமார் தருமபுரியில அசோகன் திருப்பூர்ல அருணாச்சலம் நீலகிரியில லோகேஷ் வேலூர்ல பசுபதி திருவண்ணாமலையில களியபெருமாள் கள்ளக்குறிச்சியில குமரகுரு சிவகங்கையில சேவியர் தாஸ் நெல்லையில் சிம்லா முத்துச்சோழன் இவங்க வந்து இருந்து அண்மையில் தான் அதிமுக போய் ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து சீட் கொடுக்கப்பட்டிருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அப்போ ஆர்கே நகரில் ஜெயலலிதாவை எதிர்த்து திமுக வேட்பாளராக போட்டிட்டாங்க இவங்க சிம்லா ஆமா இப்ப அதிமுக வேட்பாளராக போட்டிட்டு போறாங்க நெல்லையில் புதுச்சேரியில் வந்து தமிழ் வேந்தன் தூத்துக்குடியில் சிவசாமி வேலுமணி கன்னியாகுமரியில பசுலியா நசரத் விளவங்கோடு இடைத்தேர்தலில் ராணி ஏன்னா ஒரு பின்வேட்பாளர் போனா ஒரு பின்வேட்பாளர் தான் இறக்கமுன்னா ராணி இறக்கிட்டு இருக்காங்க இறக்கி இருக்காங்க திமுகாலயும் ஒரு ராணி இருக்காங்க அவங்க தென்காசி வாழ்வாழ ஆமா அவங்கள வந்து இறக்கி இருக்காங்க இதுல என்னன்னா கன்னியாகுமரி தான் பசிலியா இருக்காருல்ல அவர் வந்து ஒரு மீனவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க அங்க வந்து மீனவர் கம்யூனிட்டி எல்லாரும் சேர்ந்து அமைப்புகள் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்னுட்டு இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதுலயே முடிவு பண்ணியிருந்தாங்க ஆனா அந்த மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வேட்பாளர் அந்த வாக்காளர் பட்டியலேருந்தே என் பேரை தூக்கிட்டு போன்றதாக பேச்சடி பேச்சுடி போட்டுச்சு ஏன்னா முப்பதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர்லாம் வேட்பாளர் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுச்சுன்னா வந்து சொன்னாங்க வேட்பாளர் சொல்லி சொல்லி வாக்காளர் குற்றச்சாட்டு இருந்தது இப்ப வந்து பசிலையா வந்து மீனவ சமூகத்தை சேர்ந்ததுனால நிறைய வாக்குகள் வருங்கிறத நம்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி மீனவ அமைப்பு வந்து டிஎம் கேட்டேன் பேசிட்டு இருக்காங்களாம் ஏன்னா அந்த அமைப்புகள் எல்லாரும் முடிவு பண்ணுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து மொத்தமா வாக்குகள் வந்து இது பண்ணுவாங்க நீங்க வந்து ஒரு ராஜ்யசபா எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க கொடுத்தீங்கன்னா நாங்க எல்லாம் இந்த சீடு வரும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்களாம் ஏன்னா வந்து காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசம் தான் எல்லாருக்குமே வந்து தெரியுது ஆடி போயிருக்காராம் அவரு அவரு அவர் நிக்க போறாரு அவர் திரும்பியும் அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு பேருல நம்ம பேரு வரும் அப்படின்னு ஆமா இதுல என்னன்னா அண்ணாமலைதான் வந்து வேணா வேணாங்க எனக்கு வேணா எனக்கு கோவையில நான் போட்டிடுலங்க நான் வந்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் போலான் இருக்கேன் ஏன்னா என் நாடு என் மக்கள் அந்த பாதயாத்திரை போய் மக்கள் மத்தியிலும் அபிமானம் ஏற்பட்டிருக்கு எனக்கு அதனால கோவில மட்டும் நீ சுருக்கீங்க அப்படிங்கிறாரு அரபு தோத்துருக்காரு என்ன மலையாக எட்டு தொல் எடப்பாடி பழனிச்சா டைமியா ஆகிரும் அதனால வேணே வேணாங்கிறாங்க இதுல இன்னொன்னு என்னன்னா சரி கோவைக்கே வந்தாருன்னு வச்சுக்கோன் நான் இப்ப தோத்துறதுக்கு அப்புறம் பாருங்க நான் தான் எல்லா பக்கமும் போறேன்னு நான் சொன்னேன் இப்ப கோவையில நீங்க நீ அடைச்சிட்டீங்க அதனாலதான் என்னால வந்து மற்ற இடங்களை வெற்றி வெற்றி தரோம் உள்ள ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறான் ஆனால் முன்னாடி என்ன சொன்னார் டெல்லிக்கு என்னை அனுப்பிடாதீங்க நான் தமிழ்நாட்டு தான் இருக்கணும் அதனால மக்களவைத் தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொன்னார் இப்போ கட்சி தான் முடிவு பண்ண தான் சொல்லிட்டுருக்காரான் ஏன் வேணா இனி வேட்பாளராக போட்டுறாதீங்க அப்படின்னு என்னென்னா இப்போ நாற்பது வருடம் கூட ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்க அது ஒரு தோல்வியாயிடும் இவரும் தோல்வியாயிட்டிருந்தா அதுவும் ஒரு தோல்வியாயிடும் ஆமா அப்புறம் நீங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்க இல்ல எம்எல்ஏ இடத்துல இருந்து கேட்பாங்க இல்ல வேணா வேணாம்னு சில நேரத்துல சொன்னா வேணும் வேணும்னு அர்த்தம் இவர் எந்த ரியலாவே வேணா வேணாங்கறாரா ஆனா கூட கோயில் கட்டுதாரம் வச்சுக்கோங்க அதை சொல்லலாம் இப்ப வானதி சீனிவாசன் கேட்பாங்கல்ல நீ மத்த தொகுதிக்கு போகல ஜெயிக்க வைக்கல இந்த தொகுதியில் வேலை செய்யலையே ஜெயிக்கல அப்படிங்கிற கேள்வி வரும் ஆனா இவரு வந்து வேணா வேணாம்னு சொல்ற மாதிரி அதிமுகலையும் நிறைய பேர் வேணா வேணான்னு சொல்லிருக்காங்க நம்ம நேரத்தையே சொல்லியிருந்தோம் அது வந்து திண்டுக்கல்ல வந்து முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு முக்கியமான அமைச்சர்களே அங்க யாரையும் பரிந்துரை பண்ணலாம் அதனால எஸ்டிபிஐ கொடுத்துடலாம் யாருமே இல்லைன்ட்டு அங்க கொடுத்துருக்காங்க மதுரையில என்ன பண்ணியிருக்காங்க சரவணன் அவர் மட்டும்தான் விருப்பமனுவே கொடுத்திருந்தாரு அதுவும் தலைமை கேட்டுக்கிட்டதுக்காக தான் கொடுத்தாருன்னு சொல்றாங்க இதை தவிர வந்து விருப்ப மனுக்கள் வந்து அங்க மூன்று முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க செல்லூர் ராஜூ இருக்காரு ஆர் பி உதயகுமார் இருக்காரு ராஜன் செல்லப்பா இருக்காரு இவங்கெல்லாம் ஒரு ஆளை கூட இவரை நிறுத்தலாம்னு சொல்லவே இல்லையா விருப்ப மனு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு வாங்கினது கூட எடப்பாடி பழனிசாமின்னு பெயர் போட்டு வாங்கியிருக்காங்க நீங்களே நில்லுங்க ஜி அது காரணம் என்னன்னா இவங்க பரிந்துரை பண்ணாங்கன்னா இவங்க செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் இப்போ யாருமே இடி முக்கியில காசை வெளியெடுக்கிற மாதிரி கிடையாது ஏன்னா நமக்கு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் நம்ம ஏன் இன்னொருத்தர் வந்து செலவு பண்ணி நம்ம காப்பாத்திட்டு தான் இருக்கோம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நமக்கு செலவு பண்றது காசு இல்லாம போயிடும் காசை வெளியிடக்கே மாட்டேங்கிறனால அதிமுக தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்செட் தான் ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன முள்ள இருக்காருன்னா எப்பயாவது பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு புள்ளி அஞ்சு வாங்கியிருந்தாரு சட்டமன்ற தேர்தலில் அதை விட ஒரு பர்சன்டா அதிகமா வாங்கிடணும் பிஜேபி மூணாவது மூணாவது தான் தரணும் ரெண்டாவது இடத்துல நம்ம தான் இருக்கணும் அதிமுக இரண்டாவது கைப்பற்றினாலே அது பெரிய வெற்றி தான் அப்படின்னு நினைக்கிறாரு பட் இப்பவே அதிமுக என்ன சொல்றாங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே தாண்டி நம்ம ரெண்டாவது இடத்த பிடிச்சிடணும் ரெண்டாவது இடத்துக்கு போட்டியா ஆமா அது வந்து நடந்துட்டு இருக்கு அதுக்காக தான் முப்பத்தி மூன்று தொகுதிகளில் அதிமுக போட்டிடுறாங்க மற்றதெல்லாம் கூட்டணி கட்சிகள் அப்பயும் சொல்லணும் முப்பத்தி மூணுல போட்டிட்டா நிச்சயமா ஏடிஎம் போட பர்சன்ட் இன்க்ரீஸ் தான் ஆகும் வெட்டளையில போட்டிடுறப்ப அதனால இப்பவே எங்களுக்கு ரெண்டாம் இடம் கடைசி வெற்றி தான் அப்படிங்கிறாங்க கூட பிஜே வேட்பாளர் பட்டியலும் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியலும் இது வரைக்கும் வெளியாகல ஆஹ் வந்து நேத்து டிடி வந்து பேசிட்டு போனார்ல ஏன்னா ஒன்பது தொகுதிகள் கேட்டிருந்தாரு பிஜேபி கூட்டணியில ஒன்பது தொகுதிகள் கொடுங்க நாங்க ஜெயிச்சு கட்டுறவங்க பேசி ஆனால் வந்து ரெண்டே ரெண்டு தான் கொடுத்தாங்கன்னா சர்க்காசம் அவர் என்ன சொல்லியிருந்தாரு நாங்கள் ஒன்று தான் கேட்டோம்னா ரெண்டு கொடுத்துட்டாங்கன்னா அதிருப்தி தான் வெளிக்காட்டியிருக்காங்க ஓ ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு நினச்சேனா ஆனால் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க நாலாவது கொடுப்பாங்க எதிர்பார்த்தாங்களாம் காரணம் என்னன்னா அதிமுக அமமுக ஒரு வேலை இணைஞ்சு சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நிச்சயம் அதிமுகவே ஆட்சியில் உட்கார்ந்துருக்கலாங்கிறதான் அமமுக டிடிஓட நிலைப்பட எடுத்துருக்கான் அப்படின்னு வெயிட்டான கட்சி வந்து பிஜேபியோட இணைஞ்சிருக்கும் அதிமுகவோட இன்னொரு டூப்ளிகேட் வச்சு தான் தாங்க எங்களுக்கு நிறைய ஓட் பேங்க் எல்லாமே இருக்கு சவுத்துல ஆமா அப்போ நம்ம குறைஞ்சது நாலாவது கொடுத்தா தான் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தாராம் ஆனால் ஒன்று ரெண்டுன்னு பேசணும்னு கடுப்பாயிட்டாரு அவர் சரி கொடுக்குறது கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வாங்கி நம்ம மேடையெல்லாம் ஏறிட்டோம் மோடி குடியும் பக்கத்தில் வந்து நின்னாச்சு ஆமா அவருக்கு வந்து இப்போ அவர் ரெண்டு தொகுதி கொடுத்தாங்க கொடுத்தோடனே நைட்டு தேர்தல் ஆணையம் வந்து குக்கர் சின்னமும் ஒதுக்கிட்டாங்க இன்னொரு பக்கம் நாம் தமிழர்ல இருந்து சின்னம் கேட்டுட்டே இருக்காங்க அவங்க கேட்குற சின்னத்தை விட்டுட்டு அது இல்லை அது வேற யாருக்கோ கொடுத்துட்டோன்னு அலக்கழிச்சுட்டே தான் இருக்காங்க நாம் தமிழர் கார் அதுக்கப்புறம் கப்பலாம் கேட்டு இருக்காங்க கேட்டிருக்காங்க குடுக்குற மாதிரி தெரியலன்னு இழு புரியாத சின்ன கிடச்சிருச்சுன்னா நாற்பது வீதம் ஒரே சின்னதா தான் நாம் தமிழர் சரி இன்னொரு பக்கம் வந்து வருவோம் டிடிவி சொன்னீங்கல்ல டிடிவி நேரத்தே கொஞ்சம் கோபமாக தான் இருந்திருப்பார் ரெண்டு கொடுத்ததுக்கு இன்னைக்கு இன்னும் கோபமாக போறாரு ஏன்னா ஜி கே வாசனுக்கு மூணு தொகுதி கொடுத்துருக்காங்க தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு இப்போ இந்தியா கூட்டணியே ஓரளவு டெல்லி வரையும் கலங்கி தான் போயிருக்காங்களாம் மூணு தொகுதி கொடுத்துருக்காங்களே என்ன பண்ண போறாரோ தெரியல மூணு தொகுதியில் பணம் வர ஏற அளவுக்கு ஆள் இருக்காங்களா ஆள் தான் அவரை தவிர வேற யார் இருக்கான்னு தெரியல எட்டி பார்க்க வேண்டியதா இருக்கு அதே மாதிரி ஜான் பாண்டியனுக்கு ஒரு தொகுதி தேவநாதனுக்கு வந்து ஒரு தொகுதி ஐஜே கே பாரிவேந்தருக்கு வந்து பெரம்பலூர் வந்து வேலூரு ஒதுக்கி இருக்காங்க இப்ப என்னன்னா ஓபிஎஸ் அடுத்து வருவோம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீப்பு குழு அதிமுக இன்னைக்கு ஒன்னும் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க அதாவது என்னன்னா எதுவும் கிடையாதுன்னு பேசிருப்பாங்க போல இன்னைக்கு ஒரு மீட்டிங்க போட்டிருக்காரு போட்டு திரும்பியும் தீர்மானம் எல்லாம் போட்டிருக்காங்க தான் கூட்டணியில் அதிகாரம் ஏன்னா கமலாலயத்துக்கு போயிருக்காரு ஓபிஎஸ் உட்கார வச்சுட்டாங்க அவரை ரொம்ப நேரம் உட்கார வச்சிருக்காங்க அதிலயே கடுப்பாயிட்டாங்களா கொஞ்சம் வந்து ஓபிஎஸ் கூட இருக்காங்களா என்னப்பா மூன்று முதல சிஎம்மா இருந்தது உட்கார வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் சவுண்ட்லாம் விட்டுருக்காங்க அதற்கு பிறகு என்ன ஆயிருக்குன்னா வந்து நாலு தொகுதி கேட்டு இருக்காரு ஓபிஎஸ் நாளெல்லாம் தரமுடியாது தான் தர முடியும் அந்த தரப்புல இருந்து அந்த ஒண்ணுமே தாமரையில தான் நீ வந்து போட்டுடணும் அந்த ஒண்ணுமே தேனி இல்லையா

அவருடைய மகன் ஓபிஆரை தாண்டி ஓபிஆரே அவர் பேச்சு கேட்காம அவர் மோடி கெட்டப்பில் இருக்காரு ஆனால் இவர் ரொம்ப அப்செட்ல தான் இன்னைக்கு வந்து பன்ட்டி ராமச்சந்திரன் உள்ளிட்ட பல பேரை கூப்பிட்டு ஒரு லீடி வந்து போட்டிருக்காரு ஓபிஎஸ்ஸு ஆனால் கூட திருப்பி போய் தாமரை சின்னத்திலலாம் போட்டிட்டா வந்து இன்னுமே நமக்கு வந்து டவுன் ஃபால் ஆயிடும் ஒண்ணு இன்னும் டவுன் ஃபால் ஆகுது தெரியல தெரியல ஏதோ ஒன்னு இருக்கு அவருகிட்ட அது வந்து நாளைக்கு வந்து அதிகாரபூர்வமா நான் அறிவிக்கிறேன் பாருங்கன்ட்டு இருக்காராம் கூட்டத்துல நம்ம நிலைப்பாடா நாளைக்கு அறிவிச்சிருவோம் அப்படின்னு போட்டிடாம வந்து நிபந்தனை நிபந்தனையற்ற ஆதரவு இப்ப மட்டும் என்ன நிபந்தனை இருக்கு அவருகிட்ட ஒண்ணும் கிடையாது தான் அறிவிக்க போறாரு கூட்டியரோட எதிர்காலம் ஹம் கெட்டப்லாம் மாத்தினது வேஸ்டா மோடிக்கு நிகரம் பல கோட் சூட் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாரு அதுதான் இப்போ ஒரு தொகுதியாவது வாங்குவாரான ஆளைக்குங்கிறத பாக்கணும் ஆனா இருபது தொகுதிகளில் பாஜக மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க டெல்லியில இருந்து பட்டியலும் வரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க பார்ப்போம் சரி பிஜேபி கூட்டணியில அண்ணாமலை வந்து ஒரு பெரிய சாதனையான நினைக்கிறது பாமகவை கூட்டணிக்குள்ள இழுத்துட்டு வந்ததுதான் அப்ப சரத்குமார் இழுத்துட்டு வந்தது சரி பாமகனால பிஜேபி தான் பயன் இருக்கா பிஜேபி நாள பாமக பயன் இருக்கான்னு கேட்டா ரெண்டு கட்சிக்காரங்களும் இப்பவே இல்லைன்னு தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அது காரணம் என்னன்னா எதுவும் இல்லாமையா அவர் போயிருக்காரு அது வர அடுத்து பின்னாடி வரேன் சிவிசனே ஒப்புதல் வாக மூலமா கொடுத்திருக்காரு சரி அதுக்கு முன்னாடி என்னன்னா பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க கொங்கு பெல்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க அங்க பாமகவுடைய மாவட்ட செயலர் யாருன்னு தெரியுமா பிஜேபி காரங்களுக்கு வந்து தெரியாது அங்க வேலை செய்ய ஆளும் கிடையாது பாமாகா வேலை செய்ய ஆட்களும் கிடையாது சரி பாமக இங்க ரொம்ப வீட்டா இருக்காங்க வட மாவட்டங்கள்ல வீட்டா இருக்காங்க அங்க பிஜேபிக்கு ஏதாவது ஆட்கள் இருக்காங்களா வேலை செய்யுறது அங்க ஆட்கள் இல்ல மாநிலத்துல என்ன இருக்காங்க பிஜேபி இப்ப கூட்டு கழிச்சு பாருங்க பாமக வந்ததுனால ஒரு பெரிய வீட்டை இல்லைன்னு சொல்லிட்டு பாமக காரங்களே சொல்றாங்க இன்னும் என்னன்னா பாமகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் எல்லாருமே கடமை அதிருப்தி இருக்காங்க அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு மாவட்ட செயலர் கூட்டம் தைலாபுரத்தில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு ஆனா கூட அப்பவே பல பேர் புறக்கணிச்சாங்க சோனான்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிட்டாங்க அந்த கூட்டத்தையே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிட்டாங்க போச்சுட்டுலாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பொதுக்குழு செயற்குழுலாம் கூட்டிதான் முடிவு பண்றோம் ஆனா இந்த மாதிரி முடிவு மட்டும் அப்பாவும் ஆகுறது இங்க எதுவாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க ஐயா கிட்ட சொல்லி கோவப்பட்டு போஸ்டிங் பேச்சு என்ன பண்றது ஆமா ஆனா வந்து அமைதியா இருக்காங்க நீங்க சொல்றீங்க வெயிட் வெயிட் இல்ல அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது வெயிட்டாதான் ஏதோ மாறி இருக்காம ரொம்ப வெயிட்டா இருக்காம அது சிவி சன்மம் வந்து என்ன சொல்றாருன்னா தேசியம்னு சொல்கிறது தமிழ்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது ஆனால் வந்து ஒரே குடும்பம் வெறும் குடும்பம் மட்டும் தான் ஒரு நினைப்பா இருக்கு டப்பு மட்டும் தான் எல்லா முக்கியமான மட்டும் டிசைட் பண்ணுதுன்னு சொல்லி சுதாரிச்சுக்கிட்டு அப்புறம் அதான் விட்டுடலாம் அவங்களோட நிலைப்படம் நமக்கு எதுக்கு அப்போ இவர் தைலாபுரத்துக்கு போனதுக்கு அதை பற்றி பேசதானா தைலாபுரத்துக்கு சி வி சங்கம் போயிருக்காரு அதிமுக சார்பாக அருள் வந்து அனுப்பி அனுப்பிவிட்ருக்காங்க ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி சி எல்லாமே பாமக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க வன்னியர்களுக்கு அப்போ அன்பு அன்புமணி என்ன பண்ணாப்புல கிரைங்லாம் பண்ணாப்புல ஆமா எவ்வளவு வருஷம் ஒரு உழைப்பு இது அப்படிலாம் கிரைங்லாம் பண்ணாப்பு வருஷம் இதெல்லாம் நாங்க தானே பாயிண்ட் எடுத்து கொடுத்தோம் அதிமுக தானே பாயிண்ட் எடுத்து கொடுத்தது இப்ப எங்க அழுக வச்சுட்டு நீங்க போயிட்டீங்களேங்கிற மாதிரி ஒரு அப்செட்ல இருக்காங்க ஆமா இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவை மீட்டே தீருவேன் சசிகலா நிலைப்பாடு என்ன துரோகம் வந்து தியாக தலைவி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க கடைசியில இப்ப வந்து அவங்க எதுவுமே இல்லாத மாதிரிதான் இருக்காங்க இப்ப உங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டா எந்த நிலைப்பாடுமே இல்ல அதுதான் நிலைப்பாடுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வந்து எல்லாரும் ஒண்ணு சேருவோம் சேர்ந்து திமுகவை வீழ்த்துவோம் இப்போதைக்கு வந்து மத்தியில யார் ஜெயிப்பாங்கிறது எனக்கு தெரியும் அதை நான் இப்ப சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு

அவங்க சவுத்தில் தான் நிறைய பேர் இருக்காங்க இப்போ சவுத்தில் கன்னியாகுமரி காங்கிரஸ்க்கு வந்து போயிருச்சு நெல்லையும் நான் காங்கிரஸ் கொடுத்துருக்கோம் தூத்துக்குடி கனிமொழி வந்து நிப்பாட்டிருக்கும் சவுத்துல வந்து திமுகவே இல்ல தூத்துக்குடியை தவிர அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் விருதுநகர்லயும் காங்கிரஸுக்கு வந்து போயிருச்சு வேற எங்க நிப்பாட்ட முடியும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க தரப்பு சொல்றாங்க புறக்கணி இல்லை ஆதரவு கொடுங்கன்னு மேலிடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்களாங்க அது ஒண்ணு போய்கிட்டு இருக்கேன் சமூக நீதி கட்சி அப்படின்னு சொன்னா கூட இவங்க யார் யாரு எந்தெந்த வெயிட் வெயிட்டிருக்காங்களோ அங்க அதுபடிதான் வந்து சீட்டை கொடுத்துருக்காங்க திமுகவுல இல்ல கொடுத்துருக்காங்க இப்ப என்னன்னா நாடார் சமூகம் போனா என்ன நான் வரேன்னு சொல்லிட்டு கருணாஸ் வந்து முக்களத்தோர் புலிப்படை வந்து சனாதன பாஜக அடிமை அதிமுகவையும் வீட்டுக்கு அனுப்பதற்காக திமுகவுக்கு நான் ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதிமுக ஆல்ரெடி வீட்டில் தான் இருக்காங்க பிஜேபி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் ஜெயலலிதா புகழ்ந்து அதிமுக புகழ்ந்து பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தார் கருணா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அது அப்போ அவங்க ஆட்சியில் இருந்தாங்க இப்போ இவங்க ஆட்சியில் இருக்காங்க அறிக்க வேண்டிதான் அதான் இன்னொரு பக்கம் அந்த திமுக பற்றி பேசும்போது அமைச்சர் பொன்முடிக்கு பதவி பிரமாணம்லாம் பண்ணி வைக்க முடியாதுன்னு ஆளுநர் ஆர் என் ரவி வந்து சொல்லியிருந்தார்ல இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க தமிழ்நாடு அரசு இன்னைக்கு தலைமை நீதிபதி அமர்வுல அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு உங்க ஆளுநர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு சொல்றது எதையுமே செய்ய மாட்டாராங்க ரேஞ்சில தலைமை நீதிபதியே கடும் அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு ஆஹ் அதாவது நீதிமன்றம் சொல்லியுமே அத அவமதிக்கிறீங்க ஏன்னா ஏற்கனவே உட்கார்ந்து பேசுங்க சுமூகமா பண்ணுங்க உங்களுக்கான வேலைகள் எல்லாம் சரியா செய்யுங்க சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருந்தாலும் ஆளுநர் வந்து அதை மீறி இருக்காருங்கிறத இன்னைக்கு கடும் அதிருப்தியா ஒரு காட்டமாகவே சொல்லியிருக்காரு தலசூதன் ஆளுநர் சின்ன பையன் நான் சொல்லலை ப்ரோ சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரின்னு சொன்னேன் அவரு அவர் வயசு என்ன உங்களோட ரெண்டு வயசு பெரியவர் சரி சரி வாங்க இங்க வரும் இருக்கட்டும் இருக்கட்டும் ஈடிக்கும் கொட்டு வச்சிருக்காங்க போல உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஏன்னா நீங்க அரசு ஈடி வந்து அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க ஆனா கா விசாரணையின்றி காலவரையின்றி நீங்க ஜெயிலு வச்சிருக்கீங்க அதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது தொண்ணூறு நாட்களுக்குள்ள அவரை நீங்க விசாரிக்கணும் விசாரிக்கிறீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு ஜாமீன் அப்ளை பண்ணாங்கன்னா ஜாமீன் நீங்க தடுக்க கூடாது தடுக்கலாம நீதிமன்றத்தில் வாதாடக்கூடாதுங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் ஒரு கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்போ இவர் கிடைச்சிருமோ ஜாமீன் செந்தில் பாலாஜி ஏன்னா விசாரணையே ஆரம்பிக்கல இரநூத்தம்பது நாளா எவ்வளவு நாளா இருந்துட்டு இருக்காரு இரநூறு நாட்களுக்கு அவர்கள் இல்லை இப்போ தாடியெல்லாம் வச்சு ரொம்ப உடம்புலாம் ரொம்ப ஒடுங்கி போய் பரிதாபமா தான் இருக்கிறான் ஜெயில இலாக்கா இல்லாத முன்னாள் அமைச்சர் அவர் அமைச்சர் பதவியே இல்லாத செந்தில் பாலாஜி இருக்கார் இன்னொரு பக்கம் வந்து மாப்பியில் அதே மாதிரி கோர்ட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்னென்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் மேட்சில் பாகிஸ்தான் ஜெயித்ததை சில இஸ்லாமியர்கள் கொண்டாடினதாக சொல்லியிருக்காங்க கொண்டாடு கொண்டாடினது மட்டும் இல்லாமல் அவங்க பாகிஸ்தான் சிந்தாபாத்னு கோஷம்லாம் போட்டாங்க அதனால் அவங்களாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி அவங்கள பஜ்ரங் தல் உள்ளிட்ட சில பாஜக ஆதரவான ஆட்கள் வந்து கேஸ் எல்லாம் கொடுத்து மாப்பியில் அவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்துருக்காங்க இந்த விசாரணை ஆறு வருஷம் நடந்திருக்கு மாப்பி நீதிமன்றத்தில் கடைசியாக இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா இது எல்லாமே ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா அந்த புகாரை கொடுக்க வச்சுருக்காங்க கட்டாயப்படுத்தி சில பேரை வந்து இந்துக்களை நீங்கள் புகார் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க விட்னஸஸ்மே வந்து எங்களை கட்டாயப்படுத்துனதுனால தான் நாங்கள் இது பண்ணோம் சாட்சி சொன்னோம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க இப்போ ஆறு வருஷமாக பதினேழு இஸ்லாமியர்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் சிறையில் இருந்திருக்காங்க அதில் ஒருத்தர் வந்து தற்கொலையுமே பண்ணிகிட்டு இருந்திருக்காரு இத்தனைக்கும் வந்து பாகிஸ்தான் பிசிபி கிரிக்கெட் போர்டு அது ஒரு தனி நிறுவனம் பிசிசி ஒரு தனி நிறுவனம் ஏன்னா இங்கே சென்னையில் இருக்கவங்க பெங்களூருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ஐபிஎல்லை இப்படிலாம் இருக்கும்போது ஒரு கிரிக்கெட்டுக்குள்ள ஒரு மதத்தை வச்சு ஒரு வழக்கை ஜோடிச்சு இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கு பிஜேபின்னு எதிர்கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க இழந்து போனவருக்கு என்ன சொல்ல போறாங்க அதே மாதிரி வந்து அந்த ஆறு வருஷம் போயிடுச்சு அதுக்கு வந்து என்ன சொல்ல போறாங்க இதெல்லாம் வந்து கொடுமையாக தான் போய்கிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து தேர்தல் ஆணையர்கள் வழக்கோடு உச்ச நீதிமன்ற ஆமாம் தேர்தல் ஆணையர்கள் வந்து நியமனத்தை தடை பண்ணணும்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து ஜெயா தாக்கூர் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த வழக்கத்தை தள்ளுபடி பண்ணிட்டாங்க தேர்தல் ஆணைய அந்த முறையை வந்து நீங்க இது பண்ணணும் ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்த இடத்துல இவங்க ஒரு அமைச்சரை பிரதமரால் நியமிக்கப்படும் அமைச்சரை கொண்டு வந்திருக்காங்க அது கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லை அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க அதே நேரத்தில் மத்திய அரசு கிட்ட பதில் மனுவுமே கேட்டிருக்காங்க ஏற்கனவே ஒரு பதில் மனு கொடுத்துருந்தாங்க மத்திய அரசுக்கிட்ட தேர்தல் நெருங்குற நேரத்தில் தேவையில்லாமல் சர்ச்சையை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த வழக்கை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க இப்போ திரும்பியும் வந்து பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க ஏன்னா பல வழக்குகள் இது தொடர்பாக இருக்கு அப்படிங்கிறதுனால இன்னொரு பக்கம் வந்து பாபா ராம்தேவ் பகிரங்கமான மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு உச்ச நீதிமன்றத்தில் ஏன்னா வந்து எங்க மருந்து தான் எல்லா நோய்க்கும் தீர்க்கும் அலுப்பதிலாம் ஒரு மருந்தே கிடையாதுன்னு சொல்லிட்டு விளம்பரம் எல்லாம் படுத்துனாங்க மேடையில பேசுறது தாண்டி போஸ்டர் விளம்பரம்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இது சம்மந்தம் நிறைய வழக்குகள்லாம் போடப்பட்டிருந்து உச்சநீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் பலமுறை சொல்லியும் கேட்கவே கிடையாது ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்க போடக்கூடாதுன்னு கேட்டதுக்கு பிறகு ஆஜரான உத்தரவு போட்டுருந்தாங்களா பாபா ராம் தேவ் அந்த சிஇஓ பாலகிருஷ்ணா இப்போ வந்து ஐயா தெரியாம பண்ணிட்டேயா மடிச்சிருக்கேன் என்பிட்டு நாங்கள் அலோபதி பற்றி பேசவே மாட்டோம் எங்க மருந்து மட்டும் பேசுறோம் உள்ளது உள்ளபடி நாங்கள் பேசிடுறோம் விட்டுருங்க கேட்டுருக்காங்க கெஞ்சிருக்காங்க கெஞ்சிருக்காங்க ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இவரே வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்காரு அந்த சி அதே மாதிரி ஒருத்தர் இங்கே தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் வந்து அலோபதிக்கு எதிராகவும் அதாவது அதெல்லாம் கெமிக்கல் இதுதான் சித்தா தான் வந்து ஒரிஜினல்லாம் ஜக்கி வாஸ்தேவ் வந்து பேசியிருந்தார் என்னென்னா அவருக்கு வந்து மூளையில் ஏதோ ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கும் அதனால் டெல்லி அப்போலோவில் ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து நடைபெற்றிருக்கு நடைபெற்று அவரே வந்து பேசுகிறார் அந்த வீடியோவில் என் தலையை ஓப்பன் பண்ணாங்க உள்ளுக்கில் ஒன்றுமே இல்லைன்ட்டாங்கன்னு சிரிக்கிறார் அவர் இப்போ வந்து சர்ஜரி எல்லாம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க விரைவில் நல்லா பெறுவாங்களாம் ஈசால இருந்து அறக்கட்டையில இருந்து அந்த இதுலயுமே அவர் தன்னைத்தானே தானே சரிப்படுத்திக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி குறிப்பிட்டு இருந்தாங்க ஈசா அந்த அறிக்கையிலுமே ஓகே ஓகே மீண்டு வரணும் ஆமா இன்னொரு பக்கம் வந்து அந்த யூபில ஒரு வழக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல கோயில்களுக்கு ஒழுங்கா நிதி கொடுக்கல யோகி ஆதித்யநாத் அரசுன்னு ஒரு வழக்கு அது முதல்ல அதை அது எப்படி இல்ல அது உண்மைதான் இது என்ன இந்துக்களை காப்பாத்த வந்தார் அப்படின்லாம் சொன்னாங்க பிஜேபி ல அப்ப இந்து கோயில் ஒரே ஒரு சாமியாக தானப்பா மடாதிபதி தானே மடாதிபதி தானே ஆமா அப்படிதான் சொல்லிக்கிறாரு ஆனா முதல் எல்லாருக்கும் பொதுவானவர் அவர் தன்னை யோகின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு இன்னொரு பக்கம் அந்த வழக்குல என்ன நீதிமன்றம் சொல்லிருக்காங்கன்னா ரொம்ப வேதனையா இருக்கு இதெல்லாம் கேட்கும்போது இதுக்கு வந்து உடனடியா சிஎம் யோகி ஆதித்யநாத் நடவடிக்கை எடுக்கணும் எப்படி கோயில்களுக்கு நிதி கொடுக்காம இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இது மட்டும் தமிழ்நாடு நடந்திருக்கணும் தமிழ்நாட்டுல இந்து அறநிலையத்திறையே வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க அங்க வேற மாதிரி இருக்காத ஓகே அதே மாதிரி நேத்து வந்து ரஷ்யாவுடைய அதிபர் உம் திருப்பியும் பதவி ஏத்துருக்காருல்ல புத்தினுக்கு போன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்காரு மோடி ரஷ்யா வந்து உக்ரைனோட போர் புரிச்சுட்டு அதனால உக்ரைன் அதிபருக்கும் போன் பண்ணி பேசிருக்காரு ஜெலன்சியும் ரெண்டு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு பானுன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் பண்ணிருக்குதாங்க ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னார் ஆனால் வந்து அந்த போர் நிற்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட யார் முயற்சி எடுத்துலாம் வரவேற்கணும் ஆமாம் கண்டிப்பாக இன்னொரு பக்கம் வந்து ராகுல் காந்தி அவர் வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி முயற்சி எடுக்கிறீங்க எங்களோட வங்கி கணக்கை மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து முடக்கிட்டாங்க ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பதினாலு லட்சம் ரூபா வருமான வரித்துறையோட ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அதெல்லாம் வச்சு முடக்கிறாங்க இப்போ வந்து இந்தியா தான் ஜனநாயக தாயினெலாம் சொல்கிறாங்க இங்கே ஜனநாயகமே இல்லைங்கிறது தான் உண்மை ஏன்னால் இருபது சதவீதம் மக்கள் இந்தியாவில் எங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க இதுவரையும் அவங்களுக்கு நாங்கள் அவங்கக்கிட்ட அப்படி நம்பிக்கை பெற்றுருக்கோம் எங்களால் ஒரு ரெண்டு ரூபா கூட இன்றைக்கி செலவு செய்ய முடியல போஸ்டர் அடிக்க முடியல விளம்பரம் கொடுக்க முடியல பிரச்சாரத்துக்கு வேறு மாநிலங்களுக்கு போக முடியல அந்த அளவுக்கு எங்களோட நிதி இதை வந்து முடக்கி வச்சிருக்காங்க இது ஜனநாயகத்துக்கே ஒரு பேர் இடி தான் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஸோ எதிர்க்கட்சிகளே இல்லாமல் இருக்கக்கூடாது இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட ஆசைங்கிற மாதிரி காங்கிரஸ்லேருந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்காங்க சோனியா காந்தி நிதி வந்து பேசி சோனியா காந்தி உடனே குறைவு காரணமாக பெரும்பாலும் வரதே கிடையாது கார்க்கே சோனியா காந்தி ராகுல்னு சொல்லிட்டு கதறி கதறி பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லா அக்கௌண்ட்டையும் முடக்கிட்டா என்ன பண்றது கரெக்ட் கரெக்டா எப்பயோ நடந்ததுக்கு தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி முடங்கி இப்போ முப்பது நடந்ததா முப்பது வருஷமா என்னை துள்ளிட்டா இருந்தாங்கங்கிறது தான் ஒரு கேள்வி இருக்கு சரி பத்து வருஷம் அச்சி விட்றாங்கன்னா பத்து வருஷம் என்ன பண்ணிட்டாங்க கேள்வி காமன் மேனுக்கு எலும்மா இல்லாதா ஆமா அப்படி என்னதான் அவங்களோட பத்து வருஷம் வளர்ச்சி எம்எல்ஏக்களை வாங்கிட்டு இருந்தோம் இப்ப கட்சியே வாங்குறோம் இது வளர்ச்சி இல்லையா மண் வாசனை வந்தா மழை வருதுன்னு அர்த்தம் தார் வாசனை வந்தா தேர்தல் வருதுன்னு அர்த்தம் எதுக்குடா அவசரமா கிளம்பி வர சொன்ன நாமளும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு கூட்டணிக்கு போயிடுவோன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு சீட்டு கொடுக்குறாங்களா அது பாஜகவாதான் சொல்றாங்க தேர்தல் பிரச்சாரமே ஆரம்பம் வாங்கிடுச்சு

ஓபிஎஸ் டிடிவிக்கு வந்து கொடுக்கலாம் கொடுக்கலாம் ஆளுநரை கொடுக்கலாமா இன்னைக்கு ஏன்னா உச்ச நீதிமன்றம் இப்போ கெடு வேற வச்சிருக்காங்க நாளைக்குள்ள அந்த பொன்முடி விவகாரத்தில் முடிவு எடுக்கணும்னா அதனால அமைச்சர் ஆயிட பொன்முடிங்கிறது தான் தெரியுது நம்ம மூணு மணியா வந்துச்சு காலையிலே வேற நம்ம நேருக்கிட்ட வந்து கேட்டோம் கேட்டோம் அதனால வந்து அதெல்லாம் நேருக்குள்ள வந்து ஏமாற்றக்கூடாது ஆக்சுவலி அரசியல் அதோட ஏமாற்ற பட் நம்ம வந்து ஏமாத்தப்படாது கூடாது அதனால டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன வித கொடுக்கலாம்னு காலையிலேயே வந்து நம்ம கேட்டுருந்தோம் இப்போ பன்னெண்டு மணி வாக்குல வந்து நமக்கு கேட்டிருந்தோம் அதுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருந்தோம்னா நெஞ்சு கிழிஞ்சிருச்சு எங்க முறை இடெல்லாம் எப்படி இருந்ததாங்க இப்படி ஆயிட்டோம் வழி அது வேற டிபார்ட்மெண்ட் உண்மையில மெழுகுவர்த்தி ஓபிஎஸ்க்கு சொல்றாங்களாம்ப்பா பிஜேபில இருந்து ராமநாதபுரத்தை எடுத்துவோம் அப்படிங்கிறாங்களாம் ஓபிஎஸ் தயாராகலாம் அவருடைய மகன் ஓபிஆர் தயாரா இருக்காங்களாம் நவாஸ்கனி ஹாப்பியா இருப்பாரு இது தெரிஞ்சிருந்தா தாமரை சின்னத்துல போயிடுவாங்களா ரெண்டு பேரும் ஓகேங்கிறாங்களா பட் கூட இருக்கிற புகழேந்தி

விடைபெறலாம் அதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் வந்து சேனல்லிப்ஷன்லேயே முதல் கமெண்ட்ல இருக்கு நன்றி வணக்கம் நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொபெஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்எக் பிராண்ட் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் இருபத்தி ரூபாயில் ஜூனியர் விகடன் ஆனந்த விகடன் நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள் வேல்பாரி நீரதிகாரம் அணிலாடம் ஒன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள் சுஜாதா எஸ் ராமகிருஷ்ணன் அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்